مكة الآن ملتقى القوافل والتجارة ومهد أصنام الآلهة التي يقدسها العرب. في الأشهر الحرم تؤجل القبائل نزاعاتها وتقبل وفودها آمنة يحمل كهنتها قرابينها لأوثان الآلهة حول الكعبة. الكعبة التي أقامها النبي إبراهيم مزارا للحجيج المؤمنين بالله الواحد تحتشد الآن بثلاثمائة وستين وثنا بعدد القبائل العربية. كانت في قريش سيادة مكة، منهم بنو عبد الدار الأثرياء وكبار التجار يحتكرون سدانة الأوثان لتروج في أعيادها تجارتهم، ومنهم بنو هاشم جد محمد يؤثرون ضيافة الحجيج ما أقاموا في مكة.
அன்பிற்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உலகெங்கும் காணப்படக்கூடிய மதங்களின் நிறுவனர்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள் இயேசு, மோசே, கிருஷ்ணர், கன்ஃபூஷியஸ், ஜொராஸ்டர் போன்றவர்கள் உண்மையில் இறைவன் புறமிருந்து தோன்றிய இறைத்தூதர்களே என்பது குறித்த ஆதாரங்களை கடந்த இரண்டு காணொளிகளில் கண்டோம். இந்த பகுதியில், அதாவது இந்த இறுதி பகுதியில், நாம் அஹ்மதியா ஜமாத்தின் கலீஃபா சையதுனா ஹஸ்ரத் மிர்சா தாஹிர் அஹ்மத் ரஹிமவுல்லா அவர்கள் இதே கேள்விக்கு அளித்த பதிலை காண்போம். அத்துடன் இந்த தொடரையும் நிறைவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
Prophets like Krishna are not mentioned by name in the Holy Quran. So under what uh, authority do we believe their prophethood?
So he says that uh, prophets like Krishna are not mentioned in the Holy Quran by name. So under what authority do we believe them to be prophets?
Prophets like Krishna are not mentioned by name in the Holy Quran.
அவர்களிடம் கேட்கப்பட்ட கேள்வி என்னவென்றால், கிருஷ்ணரை போன்ற இறைத்தூதர்களின் பெயர்கள் திருக்குர்ஆனில் குறிப்பிடப்படவில்லையே, அவர்களை நபி என்று நம்புவதற்கு நமக்கு என்ன அதிகாரம் உள்ளது
So under what uh, authority do we believe their prophethood?
So he says that uh, prophets like Krishna are not mentioned in the Holy Quran by name.
என்று கேட்கிறார்கள். அதற்கு அவர்கள் பதில் கூறுகிறார்கள்,
What do you think, how many prophets came in the world according to traditions? Do you know? one hundred twenty thousand?
twenty-four thousand.
twenty-four?
பூமியில் எத்தனை இறைத்தூதர்கள் தோன்றினார்கள் அறிவிப்புகளின் அடிப்படையில் உங்களுக்கு தெரியுமா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் என்று கூறுகிறார்கள். ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் பேர் தோன்றினார்கள். எனவே திருக்குர்ஆன் அவர்கள் அனைவரையும் பற்றி குறிப்பிட்டால் அவர்களுடைய பெயரை மட்டும் குறிப்பிட முடியாது, அவர்களுடைய வரலாறு, எங்கு தோன்றினார்கள் என்பதையும் குறிப்பிட வேண்டும். இவை அனைத்தையும் குறிப்பிட்டால் அதன் பின்னர் திருக்குர்ஆன் எவ்வளவு பெரிய நூலாக இருக்க வேண்டும்? இதை நீங்கள் உணர்ந்து பார்க்கிறீர்களா? அந்த சுவரிலிருந்து இந்த சுவர் வரை நீளமாக இருக்க வேண்டும், அல்லது அதைவிட பெரியதாக இருக்க வேண்டும்.
எனவே அல்லாஹ் ஞானம் உள்ளவனாக இருக்கிறான், அவன் அறிவான்.
Also some history where they appear.
உலகில் உள்ள எல்லா பகுதிகளை சேர்ந்த எல்லா காலங்களையும் சேர்ந்த இறை தூதர்களின் பெயர்களை குறிப்பிடுவது, மேலும் அவர்களுடைய வரலாற்றை எடுத்துச் சொல்வது சாத்தியமற்ற விஷயம் என்பதை அல்லாஹ் அறிவான்.
So how much, how big would the book Quran in that case? Can you realize? Kafatain would be as large as from that wall to this wall, or even larger.
எனவே இறைவன் மிகவும் ஞானத்துடன் இருபத்தைந்து நபிமார்களின் பெயர்களை திருக்குர்ஆனில் குறிப்பிடுவதற்காக தேர்ந்தெடுத்தான்.
So Allah is wise.
எப்படி தேர்ந்தெடுத்தான் என்றால், அந்த இருபத்தைந்து நபிமார்களுடைய வரலாறு அனைத்து நபிமார்களுடைய வரலாறுக்கும் பொருந்தக்கூடியதாக இருக்கிறது.
Allah knows that it is impossible to mention all the other prophets of the world of all time by name and to tell their history as well.
அவர்களுக்கு என்ன நடந்ததோ அது மற்ற இறை தூதர்களுக்கும் நடந்தது. எனவே இது இறைவனுடைய, அதாவது சில நபிமார்களின் பெயர்களை குறிப்பிட்டு எல்லா நபிமார்களின் பெயர்களையும் குறிப்பிடாமல் விட்டது. இது இறைவனுடைய விசேஷமான வழிமுறையாக உள்ளது.
So Allah has very wisely chosen twenty-five prophets which are mentioned in the Quran.
நான் ஏற்கனவே பலமுறை குறிப்பிட்டது போன்று இறைவன் இவ்வாறு கூறியுள்ளான்,
And أعوذ بالله من الشيطان الرجيم. إن من أمة إلا خلا فيها نذير. أعوذ بالله من الشيطان الرجيم.
அவர்களிடையே ஒரு இறை தூதர் வாழ்ந்திடாத எந்த சமுதாயமும் இல்லை.
إن من أمة إلا خلا فيها نذير.
எனவே நீங்கள் மற்ற தேசங்களின் இறை தூதர்களை நம்புவதே இல்லை என்றால் பிறகு அவர்கள் எங்கே சென்று விட்டார்கள்?
So if you do not believe in prophets of other nations at all,
எனவே இது சாத்தியமற்றதாகும். இப்பொழுது குர்ஆன் உண்மையானதாக இருந்தால் ஆரம்ப காலகட்டத்தில் இறைவன் புறமிருந்து இறை அறிவிப்பு பெற்றவர்கள் அவர்கள் இறை தூதர்களாக ஆக்கப்பட்டார்கள்.
then where are they? Where have they gone? So it is impossible. If the Quran is right, then the original, uh,
அவர்கள் நிச்சயமாக அவர்களுடைய காலத்திற்கு பின் வந்த பல நூற்றாண்டுகளின் பனிமூட்டத்தால் மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்களுடைய போதனைகளும் முழுமையாக சிலை வணக்கமாக மாற்றப்பட்டிருக்க வேண்டும்.
I mean,
இந்த உண்மையை நிரூபிக்கும் விதமாக நான் ஏற்கனவே பலமுறை வழங்கிய மிகச்சிறந்த சான்று என்னவென்றால் மக்காவில் உள்ள காபா என்னும் பள்ளியாகும்.
والتجارة ومهد أصوات الآلهة التي يقدسها في الأشهر الحرم تؤثر
அந்த பள்ளி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன் வாழ்ந்த ஒரு மிகப்பெரிய ஏகத்துவவாதியால் கட்டப்பட்டதாகும்.
وتقضي وفودها آلهة يعلم كهنتها قرابينها لأوثان الآلهة.
அவர்கள் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆவார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் ஹஜ்ரத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அதே காபாவின் நிலை எவ்வாறு இருந்தது? அது ஒவ்வொரு வருடத்தின் ஒவ்வொரு நாளையும் குறிப்பிடக்கூடிய அளவில் முன்னூற்றி அறுபது சிலைகளை தன்னகத்தே கொண்டதாக இருந்தது.
الكعبة التي أقامها النبي إبراهيم مزارا للحجيج لديون الله الواحد تنتشر الآن بثلاثمائة وستين ألفا بعدد القبائل العربية.
அவ்வளவு அதிகமான சிலைகள் இருந்தன. அந்த பள்ளியை அந்த நிலையில் காணக்கூடிய எவரும் இந்த காபா என்னும் பள்ளியை புனரமைப்பு செய்தவர் ஒரு ஏகத்துவவாதி, இறைவன் ஏகத்துவன் என்று, ஏகத்துவ இறைவனை நம்பியவர் என்று நம்ப முடியுமா?
كانت لقريش سيادة مكة، منهم بنو عبد الدار الأثرياء وكبار التجار يحتكرون سدانة الأوثان لتروج في أعيادها تجارتهم، ومنهم بنو هاشم الجد محمد يكثرون ضيافة الحجيج وتجارة مكة.
அதுவும் மிகச்சிறந்த மிகப்பெரிய ஒரு இறை ஏகத்துவவாதி. ஏகத்துவ இறைவனை வணங்கி வந்த ஒருவர், அவரால் எழுப்பப்பட்ட பள்ளி அது என்று எவராவது நம்ப முடியுமா? இதனால் தான் கூறுகிறேன், உதாரணத்திற்கு உங்களில் ஒருவர் இந்தியாவிற்கு சென்று அவர்களுடைய கோயில்களை கண்டால், அங்கு இருக்கக்கூடிய எத்தனையோ கற்பனை சிலைகளையும் உருவங்களையும் கண்டால், இந்த மதத்தின் நிறுவனர் இறைவனின் ஏகத்துவத்தை நம்பி வந்த, முழுமையாக நம்பி வந்த ஒருவர் என்று உங்களால் நம்பவே முடியாது. எனவே நீங்கள் ஹஜ்ரத் ஸ்ரீ Krishna Maharaj அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை படித்தால் நீங்கள் நிச்சயமாக அவர் அல்லாஹ்வின் புறமிருந்து வந்தவர்தான் என்ற முடிவுக்கு வந்தாக வேண்டும்.
worshipper of unity of Allah, and a very great, or one of the greatest worshippers of unity of Allah? Could anyone believe?
அவருடைய வரலாற்றை நான் மிகவும் ஆழமாக, மிகவும் நெருக்கமாக படித்து பார்த்தேன்.
So this is why when you go to India, for instance, and uh, see their temples, they are filled with so many imaginary idols or deities.
நான் உறுதியாக நம்புகிறேன், அன்னார் இந்தியாவில் தோன்றிய மிகப்பெரிய இறை தூதர்களில் ஒருவராவார். ராமச்சந்திரரும் கூட கிருஷ்ணரைப் போல இந்தியாவில் தோன்றிய மிகப்பெரிய இறை தூதரே ஆவார்.
Nobody can believe that the founder of their religion was a believer in, a perfect believer.
குறிப்பாக ஸ்ரீகிருஷ்ணர் இறை தூதராக இருந்த விஷயத்தில் இது பொருந்துகின்றது. என்னவென்றால்,
There is a tradition of Hazrat Rasulullah sallallahu alaihi wasallam which says, Kana fil Hindi Nabiyyun Aswadul Lawne Ismuhu Kahan. In India, there was a prophet of Allah, dark in color, and his name was Kahan.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபி மொழி ஒன்று இருக்கின்றது.
And people forget that Hazrat Krishna is called Krishna Kanhaiya.
இந்தியாவில் ஒரு கருநிறம் உள்ள இறை தூதர் தோன்றினார், அவர் பெயர் காஹினா என்று அன்னார் கூறுகிறார்கள்.
So Kahan and Kanhaiya are in fact the same word, slightly changed in order.
மக்கள் மறந்து விடுகிறார்கள். கிருஷ்ணருடைய இன்னொரு பெயர் Kannaiya என்பதும் ஆகும்.
So all the description of Hazrat Krishna is given.
காஹினா என்பதும் Kannaiya என்பதும் இந்த ஒரே பெயரை குறிப்பிடுவதுதான்.
If not Hazrat Krishna, who else is apply? Who else is
அதில் ஒரு சில மாற்றத்துடன் குறிப்பிடுகின்றது.
the recipient of Rasulullah sallallahu alaihi wasallam's uh, blessing as his tasdeeq?
ஆக கிருஷ்ணர் குறித்த அனைத்து வர்ணனைகளும் இந்த நபிமொழியில் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஸ்ரீ கிருஷ்ணரை தவிர அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த அருளுக்கு சொந்தக்காரர் யாராக இருக்க முடியும்?
So I'm one hundred percent sure that Hazrat Krishna alayhi salam was a prophet of Allah, as mentioned by Hazrat Rasulullah sallallahu alaihi wasallam,
எனவே நான் நூறு சதவீதம் உறுதியாக நம்புகின்றேன், Hazrat Sri Krishna Maharaj அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எம்பெருமானார் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியபடி உண்மையான இறை தூதராக இருக்கின்றார்கள் என்று Hazrat கலீஃபத்துல் மஸீஹ் ராபி ரஹிமவுல்லா தஆலா அவர்கள் கூறுகிறார்கள்.
was a prophet of Allah, as mentioned by Hazrat Rasulullah sallallahu alaihi wasallam.
ஜஸாக் அல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.